ஃபஸ்ட்டு வந்து செங்கோட்டையனுக்கு இவ்வளோ செய்யறதுக்கு தைரியம் கிடையாது, முதுகெலும்பு இல்லாத ஒரு மனிதன்.
ம், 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 ம்.
நான் வந்துட்டு ஒரு சில பேட்டிகள் பார்த்துட்டு இருந்தேன். தமிழா தமிழா பாண்டியன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பர்ஃபெக்டாக பேசுகிறார்.
ம், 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 ம்,
எப்படின்னா, செங்கோட்டையன் யார், செங்கோட்டையன் எப்பேற்பட்ட ஒரு மனிதன்.
ம். ம்.
இப்போ வந்து அவருக்கு எப்படி செருப்படி கடிக்குதுன்னா, இந்த இபிஎஸ் வந்து ஒரு செங்கோட்டையன் கீழே இருந்த ஒரு ஆள்.
ஆமா.
செங்கோட்டையன் வந்து அப்போ senior most member, that is ஒரு கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தார்.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அதுக்கப்புறம் ஜெயலலிதாவோட விசுவாசியாக இருந்தார். அந்த அளவுக்கு இருந்துச்சு.
ம்.
இபிஎஸ் இந்த முத்துசாமியும் இந்த செங்கோட்டையன் கொடுத்த வாழ்ல தான் இன்றைக்கி ஆடிட்டு இருக்குது. அது ஒரு நன்றி கெட்ட ஜென்மம். எது இபிஎஸ். அது இபிஎஸ்ஸை பற்றி பேசுறதுல ஒரு இதுவும் கிடையாது.
ம்.
ஆனால் இந்த ஆளுக்கு வந்து இன்னைக்கு எதுக்கு ஏன் ஒன்றும் ஒருத்தராவது கட்சியிலேருந்து பெருசாக கொந்தளிச்சுக்க, ஏன்னா நீ யாருக்குமே ஹெல்ப் பண்ணல. அதில் அந்த செங்கோட்டையனோட வாழ்க்கையே வந்து அந்த பெ தமிழா தமிழா பெருசு சொல்கிறாரு, ஒரு நம்பர் ஒன் பொம்பளை பொறுக்கி, சினிமா கா பொம்பளைங்க பின்னால் சுற்றி, இதெல்லாம் உண்மை தான், இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை.
ம்.
அதால் அதுக்கப்புறம் ஜெயலலிதாவும் அவங்கள கட்சி இதில் பதவி கொடுக்கல, நீக்கினாங்க, மந்திரியிலேருந்து நீக்கினாங்க.
ம். ம், ம்.
சசிகலா யார்? நீ பேசுகிற ஜெயலலிதா எங்கள் அம்மா எங்கள் அம்மா நீ சொல்கிற. இப்போ ஜெயலலிதாவை கொன்னது வந்து மக்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், இல்லாட்டி இந்த நீதிமன்றங்கள் கொண்டு உண்மையை கொண்டு வந்து வராமல் இருக்கலாம், இல்லாட்டி ஆட்சியாளர்கள் இந்த உண்மையை வெளியே கொண்டு வர வராமல் இருக்கலாம்.
ம்.
ஆனால் எல்லாத்துக்கும் தெரியும் சசிகலா நடராஜன் அந்த குடும்பத்தால் தான் ஜெயலலிதா இறந்தாங்கன்னு சொல்லி ஊர் உலகத்துக்குமே தெரியும்.
மேம் வணக்கம் மேம்.
ஆ வணக்கம்.
அதிமுகவில் அடுத்து கிளம்பி இருக்கக்கூடிய ஒரு பூதம்னே வந்து சொல்லலாம். செங்கோட்டையன் அவர்கள் ரொம்பவே மூத்த நிர்வாகி, நிறைய விஷயம் வந்து அதிமுகவுக்கு முன்னாடி டைம்ல வந்து பண்ணவர். இப்போ எடப்பாடி அவர்களுக்கு எதிராகவே வந்து திரும்பியிருக்காரு.
ம்
ஸோ அதனால் கட்சியோட முக்கிய பொறுப்புகள்ல இருந்து நீக்கப்பட்டிருக்காரு. இப்போ வந்து நான் மொத்தமாகவே நான் வந்து கிளம்புறேன் அந்த மாதிரி சொல்கிற ஒரு நிலைமைக்கு வந்து வந்துட்டார் செங்கோட்டையன். இது எங்கே போய் வந்து முடியும் மேம்? ஆக்சுவலாக உள்ள எண்டப்தான் என்ன நடந்திருக்கு?
ஃபஸ்ட்டு வந்து செங்கோட்டையனுக்கு இவ்வளோ செய்யறதுக்கு தைரியம் கிடையாது, முதுகெலும்பு இல்லாத ஒரு மனிதன்.
ம், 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 ம்.
நான் வந்துட்டு ஒரு சில பேட்டிகள் பார்த்துட்டு இருந்தேன். தமிழா தமிழா பாண்டியன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பர்ஃபெக்டாக பேசுகிறார்.
ம், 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 ம்,
எப்படின்னா, செங்கோட்டையன் யார், செங்கோட்டையன் எப்பேற்பட்ட ஒரு மனிதன்.
ம். ம்.
ஏன்னா செங்கோட்டையனை பொறுத்தவரையிலும் அவரை நம்பி எதுக்கும் இறங்க முடியாது, பாயிண்ட் ஒன்.
ம்.
ரெண்டாவது வந்து இன்னைக்கு இவ்வளோ ஆடுறாருன்னா டெஃபினட்டாக பிஜேபியோட சப்போர்ட் இல்லாமல் அவர் இவ்வளோ பண்ண முடியாது.
ம்.
மூணாவது வந்து செங்கோட்டையன் யாருக்குன்னா எதுனா நல்லது பண்ணியிருக்காரு. இப்போ கட்சி நிஜமாகவே அவர் senior member, seventy two, that is எம்ஜிஆரோட வந்தவர்.
ம். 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 ம்.
செவன்ட்டி டூவில் வந்து இதே டிஎம்கேல நின்று அந்த ஊர் தலைவர் பதவி ஏதோ ஜெயிச்சிருக்கார். அவங்க குள்ளம்பாளையம், is from கோபிச்செட்டிப்பாளையத்தில் பக்கத்தில் ஒரு வில்லேஜ் குள்ளம்பாளையம்.
ம்.
அப்போ வந்து ச டிஎம்கேல ஆரம்பித்து நம்ம எம்ஜிஆரோட வந்துட்டுருக்கிறார். Almost I think nine nine times எம்எல்ஏன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமாங்க.
Okay, I stand corrected the numbers.
ஆ, Gobichettipalayam.
Okay, Gobichettipalayam இல்லை, சத்தியமங்கலம், நம்ம கோபிச்செட்டிப்பாளையம்.
ம். ஆ, அதுக்கப்புறம் இங்க. ம்.
ஓகே, அப்படி இருந்த ஒரு சீனியர் மோஸ்ட் மெம்பர் பின்னால் இன்றைக்கி கட்சியே கொந்தளிச்சிருக்குமா? யாருன்னா ஒருத்தராது பெருசாக கொந்தளிச்சிருக்காங்களா?
ம்.
கிடையாது. ஏன்னா இந்த செங்கோட்டையன் வந்து நிறைய பேர்த்தோட அரசியல் வாழ்க்கையை கெடுத்தவர் அவர் தான்.
ம்.
அவர் வந்து அதில் ஒரு பெரிய சகுனி, That is ஒரு நன்றி கெட்ட ஒரு மனிதர்.
ம். ம்.
ஓகே, கூலை கும்பிடு போடுவார், ட்ராமா போடுவார், எல்லாமே ட்ராமா அவரோடது. இப்போ வந்து அவருக்கு எப்படி செருப்படி கடிக்குதுன்னா, இந்த இபிஎஸ் வந்து ஒரு செங்கோட்டையன் கீழே இருந்த ஒரு ஆள். செங்கோட்டையன் வந்து அப்போ senior most member, that is ஒரு கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தார்.
ஃபர்ஸ்ட்டு. ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அதுக்கப்புறம் ஜெயலலிதாவோட விஸ்வாசியாக இருந்தார். அந்த அளவுக்கு இருந்துட்டு இபிஎஸ் இந்த முத்துசாமியும் இந்த செங்கோட்டையன் கொடுத்த வாலில் தான் இன்றைக்கி ஆடிட்டு இருக்குது.
ம்.
அது ஒரு நன்றி கெட்ட ஜென்மம். எது? இபிஎஸ். அது இபிஎஸ்ஸை பற்றி பேசுறதுல ஒரு இதுவும் கிடையாது.
ம்.
ஆனால் இந்த ஆளுக்கு வந்து இன்றைக்கி எதுக்கு ஏன் ஒன்றும் ஒருத்தராவது கட்சியிலேருந்து பெருசாக கொந்தளிச்சுக்க? ஏன்னா நீ யாருக்குமே ஹெல்ப் பண்ணல. இந்த அரசியல்வாதிகள் முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா யாருக்குமே இந்த ஹெல்ப்பு பெருசாக பண்ண மாட்டாங்க.
ம்.
அவங்க மட்டும் நல்லா வரணும், அவங்க மட்டும் தான் முன்னுக்கு வரணும், அவங்க குடும்பங்க தான் முன்னுக்கு வரணும்.
ம்.
அதில் அந்த செங்கோட்டையனோட வாழ்க்கையே வந்து அந்த பெ தமிழா தமிழா பேர் சொல்கிறாரு, ஒரு நம்பர் ஒன் பொம்பளை பொறுக்கி, சினிமா கா பொம்பளைங்க பின்னால் சுற்றி, இதெல்லாம் உண்மை தான், இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை.
ம்.
அதால் அதுக்கப்புறம் ஜெயலலிதாவும் அவங்கள கட்சி இதில் பதவி கொடுக்கல, நீக்கினாங்க, மந்திரியிலேருந்து நீக்கினாங்க.
ம்.
அந்த ஊழல் கேஸால் ஒருத்தர் நிற்கிறதுக்கும் விடல. Actually two thousand sixteen seventeen when E P S C M ஆகிற டைமில் ஆக்சுவலி செங்கோட்டையனுக்கு தான் அந்த சான்ஸ் கொடுக்கணும், கொடுத்துருக்கணும். கொடுத்து இவர் எடுத்துக்கல, ஏதோ பிரச்சனை. அப்போ வந்துட்டு நீ வந்து நல்லது பண்ணியிருந்தால் கடவுள் உனக்கு நல்லது பண்ணுவார். இது நான் ஓப்பனாக பேசுகிறேன். I want Sengottaiyan to watch this. என்னென்னா செங்கோட்டையனுக்கு வந்து அன்னைக்கு இந்த அண்ணா திமுக வந்து இன்றைக்கி இருக்குதுன்னா இந்த செங்கோட்டையனுக்கும் சைதை துரைசாமிக்கும் தெரியணும் நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன் அந்த கட்சிக்கு.
ம்.
ஆனால் அவங்களாம் அந்த நன்றி கெட்ட மனிதர், ம மனிதன் சொல்ல நாய்க்கடா, நாய் ஒரு உயர்ந்த ஜென்மம், இதுங்களெல்லாம் நாயை விட மோசமாக பேசணும் இது.
ம்.
அப்போ வந்து செங்கோட்டையன் நிறைய பேர்த்தோட அரசியல் வாழ்க்கையை கெடுத்தவர். அதுக்கு தான் இன்னைக்கு ஒருத்தராவது அவருக்கு குரல் கொடுக்கல.
ம்.
அவர் வந்து இப்போ நிர்மலா சீதாராமன் பேச்சை கேட்டு ஆடுறாரோ இல்லாட்டி அண்ணாமலை பேச்சை கேட்டு ஆடுறாரோ எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க பேச்சை கேட்டுட்டு ஆடினான்னா அவரோட பொலிட்டிக்கல் லைஃப் டோட்டலாக ஜீரோ ஆகிடும்.
ம்.
ஆனால் கேள்வி கேட்ட கேள்விகள் கரெக்டு தான், நான் வந்து அதெல்லாம் தப்புன்னு சொல்ல மாட்டேன்.
ம்.
ஆனால் அவர் வந்து யாருக்காக கேட்கணும்? கட்சியில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் கேட்கலாம். கட்சியில் வேலை செஞ்சு வெளியே அனுப்பிச்சவங்கள பற்றி உள்ளார வரணும்னு சொல்கிறேன். ஆனால் அவர் வந்து யாருக்கு எடுபடியாக வேலை செய்கிறாரு? சசிகலா.
ம், ம், ம்.
சசிகலா யார்? நீ பேசுகிற ஜெயலலிதா எங்கள் அம்மா எங்கள் அம்மா நீ சொல்கிற. இப்போ ஜெயலலிதாவை கொன்னது வந்து மக்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், இல்லாட்டி இந்த நீதிமன்றங்கள் கொண்டு உண்மையை கொண்டு வந்து வராமல் இருக்கலாம், இல்லாட்டி ஆட்சியாளர்கள் இந்த உண்மையை வெளியே கொண்டு வர வராமல் இருக்கலாம்.
ம்.
ஆனால் எல்லாத்துக்கும் தெரியும் சசிகலா நடராஜன் அந்த குடும்பத்தால் தான் ஜெயலலிதா இறந்தாங்கன்னு சொல்லி ஊர் உலகத்துக்குமே தெரியும், மக்களுக்கு தெரியும். அப்பேற்பட்ட ஒரு பொம்பளையோட நீ கை சேர்த்து அரசியல் பண்ணணும்னு நீ நினச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மக்கள் இதுக்கு மக்கள் கோர்ட்டுக்கு போகும்போது ஒன்றும் செய்யாதீங்க.
ம். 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 ம்.
மக்கள் கோர்ட்டுக்கு போகும்போது கண்டிப்பாக மக்கள் வந்து உங்களை நிராகரிப்பாங்க. இது உண்மை.
ம்.
ஏன்னா நீங்கள் வந்து இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்லேயும் தோற்றுருக்கீங்க, டூ தௌசண்ட் நைன்டீன் பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயும் தோற்றுருக்கீங்க.
பார்லிமெண்ட். ம்.
எங்கே எப்படி தோற்றீங்க? ஸ்டாலின் என்னன்னு ஃபஸ்ட்டு உத்தரவாதம் கொடுத்தார், ஜெயலலிதாவோட சாவை பற்றி நான் பேசுகிறேன்.
ம்.
அந்த ஆளும் நன்றி கெட்டவன் தான், ஓட்டை வாங்கிட்டு அந்த ஆளும் ஒன்றும் செய்யலை.
ஆமா.
இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன். இப்போ நான் எப்போ சொல்வேன், ஜெயலலிதா ஆத்மா என்னோட பேசுகிறாங்க பேசுகிறாங்கன்னா அந்த ஆத்மா இந்த தடவை இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனுக்கு கண்டிப்பாக ஒரு கேம் விளையாடுவாங்க. அதோடது நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. நான் தான் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து சொல்லிட்டு இருக்கேன் அதிமுக எப்படி அழிய போகுது. That is எனக்கு கட்சி மேலே ஒரு கோபமும் கிடையாது. ஆனால் கட்சி யார் கையில் போயிருக்குன்னா குரங்குங்க கையில் போயிருக்கு.
ம்.
பாவம் இந்த அதிமுக தொண்டர்கள் நல்ல தொண்டர்கள் தான். நான் வந்து அவங்க யாரையுமே நான் தவறு சொல்ல, ஆனால் அவங்க யாராலையும் பேச முடியல.
ம்.
ஏனென்றால் இப்போ வந்து இந்த உட்கார்ந்துட்டு இருக்க வர்க்கம் யார், நான் வந்து ஆள் மேலே உட்காந்துருக்காங்களோ அவங்க யாருமே தொண்டனை பற்றியோ இல்லை கட்சியை பற்றி நினைக்கல. இபிஎஸ் ஒரு பக்கம் அகங்காரத்தில் திமிரில் நடத்திட்டு இருக்கான். அந்த ஆள் யாரோட அட்வைஸில் அந்த ஆள் ஆடிட்டு இருக்கானோ தெரியாது.
ம்.
ஆனால் கண்டிப்பாக அந்த ஆள் வந்து பிஜேபி காலையும் வாருவார். இது உண்மை. இது வந்து இன்னைக்கு நடக்காது, நடக்கும். இன்னும் எலெக்ஷனுக்கு முன்னால் நடக்கும். அப்படி இப்படி முன்னால் பண்ணிட்டாருன்னா அந்த ஆள் உயிருக்கு ஆபத்து இருக்குது. இந்த பிஜேபி ஒன்றும் கம்மியானவங்க கிடையாது. ஐதர் அந்த ஆளை முடிச்சு தள்ளிடுவாங்க, இல்லாட்டி உள்ளார ஜெயிலில் தூக்கி போடுவாங்க. இதுவும் நடக்கும், இதுவும் நடக்கும். ஆனால் அவங்க வந்து ஒட்டுமொத்த ஒரு சமுதாயத்தையே just because of Sasikala and O P S அவங்க ரெண்டு பேர் கள்ளர் சமுதாயமோ இல்லாட்டி தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க சொல்லிட்டு ஒட்டுமொத்த சமுதாயத்தை வந்து எதிர்த்து பேசுறது தவறு. ஏன்னா அவங்களும் ஓட்டர்ஸ், எல்லா தெய்வம் வேணும், இந்த ஜாதி அந்த ஜாதின்னு கிடையாது, எல்லா இதுவும் வேணும், எல்லா மக்களோட ஆதரவு வேணும்.
ம்.
பட் ஆனால் அவங்க அந்த இபிஎஸோட ஆதரவாளர்கள் எவ்வளோ திமிராக பேசுகிறாங்கன்னா இதெல்லாம் டெஃபினட்டாக இபிஎஸோட ஒப்பீனியனாக தான் இருக்கும்.
ம்.
அவங்க வெல் சொல்கிறாங்க. That is எங்களுக்கு வந்து கள்ளர் இந்த தேவர் ஓட்டு எங்களுக்கு தேவையில்லைன்னு.
தேவையில்ல. ம்.
கண்டிப்பாக எலெக்ஷனில் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்லேயே பார்த்தாச்சு. நான் அதுக்குன்னு சொல்லிட்டு எல்லா தேவரும் வந்துட்டு டிடிவிஎஸ் டிடிவி தினகரனுக்கோ இல்லாட்டி சசிகலாவுக்கோ ஓட்டு போட போகிறாங்கன்னு நான் சொல்லலை.
ம். ம்.
ஆனால் அவங்களால ஒரு சமுதாயத்தையே எதிர்க்கிறது வந்து தவறு.
ம்.
சமுதாயத்தில் கெட்டவங்க நல்லவங்க எல்லா சமுதாயத்துலையும் இருக்காங்க. ஸோ அகையில் இதெல்லாம் வந்து நல்லதுக்கு இல்லை. பட் இப்போ சை செங்கோட்டையன் இண்டிவிஜுவலாக ப பேசுனீங்கன்னா நீங்கள் சொல்கிறீங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா ஃபோட்டோ போடாதன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்தே நடக்குது.
ம்.
அதே மாதிரி செங்கோட்டையன் இப்போ வந்து பிஜேபியோட தயவில் இதெல்லாம் செய்கிறாருன்னா அப்போ உங்கள் ஜெயலலிதா அம்மாக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்க?
ம்.
ஜெயலலிதா என்ன சொன்னாங்க? பிஜேபியோட அலைன்ஸே கிடையாது.
வரவே கூடாது. கிடையாது. ம்.
அப்படி இருக்க சூழ்நிலையில் இப்போ எல்லாருமே அவங்க சொந்த அரசியல் பண்ணுறாங்க.
ம்.
இப்போது செங்கோட்டையனுக்கு தில் இருந்தா தான் நிஜமாவே அந்த கட்சி தொண்டர்கிட்ட நல்ல என்ன சொல்கிறது ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்தேன்னா தைரியமாக இறங்கி அவங்கள சேலஞ்ச் பண்ணு. நீ எதுக்கு போய் பிஜேபியை தேடிட்டு போகிற?
ம். ம். ம்.
அப்போ நீ உங்கள் ஜெயலலிதா அவங்கள நீ அவமதிக்கிறல்ல. சகில் இதெல்லாம் வெயிட் அண்ட் சீ. டெஃபினட் எந்த இதுவும் உருப்படியாக இருக்க போகிறதில்ல. Till December, January, February, March, April மேலே தான் எலெக்ஷன்.
ம்.
அதுக்கு முன்னால் ஆயிரம் நடக்கும். இதெல்லாம் ஒரு ட்ரெய்லர்.
ம்.
ஆனால் இவங்க எல்லாருமே ஒட்டுமொத்த கட்சியும் தொண்டர்களை நான் சொல்லலை, இந்த தலைவர்கள் எல்லாருமே போத் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் துரோகம் பண்ணுறாங்க.
ம். இந்த சமுதாய சிக்கல் ஒரு ரெண்டு சமுதாயத்துக்குள்ளே இருக்கிறத ஏடிஎம்கேக்குள்ளே ரொம்ப காலமாக வந்து போயிட்டுருக்கு.
ம்
அதுதான் இப்போ வெடிச்சிருக்குது. பட் இப்போ செங்கோட்டையன் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவருமே அந்த கவுண்டர் அதோட அந்த கொங்கு மண்டல லாபியை வந்து சேர்ந்தவர் தான்.
ம்
செங்கோட்டையன் வந்து ப்ரெஸ்ஸை அட்ரஸ் பண்ணுறப்பெல்லாம் வேலுமணி அவர்களோட பேரை அழுத்தி அழுத்தி சொல்லிக்கிட்டு இருந்தார்.
ம்
அவங்க நாங்கள் நாலு பேர் போய் பார்த்தோம், பத்து தடவை மீட் பண்ணோம், பட்டு பதில் வந்து வரல எடப்பாடியார்கிட்ட இருந்து, அதனால நாங்கள் இப்போ ப்ரெஸ் முன்னாடி வந்து நிற்கிறோம் அப்படின்ட்டு வந்து சொல்கிறார்.
ம் ஆமாம்,
இப்போது ஒருவேளை இந்த கொங்கு மண்டலம் இந்த லாபிக்குள்ளேயே ஒரு சலசலப்பு வந்து ஏற்பட்டுருச்சா? ஏன்னா இந்த விஷயம் நிறைய பேருக்கு வந்து தெரியும்னு நினைக்கிறேன். வேலுமணி அவர்களுக்கு அதிகார பலமும் பணபலமும் அதிகமாகவே வந்து இருக்கு. பட் அப்படி இருக்கிறப்ப வேற ஏதாவது ஒரு சம்பவம் எடப்பாடிக்கு எதிராக வந்து நடக்குதா அப்படின்ட்டு ஒரு கேள்வி வரும்.
கண்டிப்பாக. இல்லை இல்லை இது வந்துட்டு I stand corrected about the year. I think it is twenty three twenty twenty த்ரீன்னு நினைக்கிறேன். இந்த இந்த கோஷ்டியெல்லாம் தங்கமணி, வேலுமணி, இந்த ஒரு சிலர் யாரெல்லாம் அங்கே இந்த சீனியர் மோஸ்ட், இப்போ இருக்க சீனியர் மோஸ்ட் அவங்க வந்து எல்லோரும் ஏதோ இபிஎஸ்க்கு எதிர்க்க போகும்போது இபிஎஸ் ஃபோன் பண்ணியே சொன்னானாம்மா, நான் ஏழு கொலை பண்ணியிருக்கிறேன், உங்களை இன்னும் மிச்சம் நாலு பேர்த்தையும் அஞ்சு பேர்த்த கொலை பண்ணுறேன், எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுன்னு சொல்லி மிரட்டியிருக்கான்.
ம். ம். <laughs> ம். ம்.
அப்போ வந்து எப்பேற்பட்ட ஒரு ஆள் நம்மளுக்கு ஒரு சிஎம்மாக வந்து வந்துட்டு போயிருக்குது, இந்த மாதிரி சிஎம் கேண்டிடேட்.
ம். ம். ம்.
ஓகே, இவங்க ரெண்டு பேரும் என்னென்ன தப்பு பண்ணிக்கிறோம் ரெண்டு பேர்த்துக்குமே தெரியும்.
ம்.
எனக்கு உங்கள் வண்டவாளம் தெரியும், உங்களுக்கு என் வண்டவாளம் தெரியும். So we are blackmailing each other.
ம். ம்.
அதனால் நேர்மையாக இருந்ததுன்னா இந்த பயப்படவே வேணாம். இப்போது எதுக்கு இவங்கெல்லாம் பிஜேபி பார்த்து பயந்துக்கிறாங்க?
ம்.
பிஜேபிக்கு நீங்கள் பண்ண ஊழல் மொத்த பட்டியலும் உங்க அவங்க அவங்கக்கிட்ட இருக்குது. அப்போ வந்து நிஜமாகவே ஒரு தைரியசாலியாக இருந்தான்னா நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் என்னென்னாலும் பண்ணிட்டு போங்க, நான் பண்ணுறது பண்ணுறேன்னு சொல்லி போகணும்.
ம்.
பட் அந்த தைரியம் இந்த அதிமுகவில் பொறுத்த டாப் லீடர்ஸ் யாருக்குமே இல்லைன்னா எல்லாத்துக்குமே ஒரு ஊழல் இந்த ஒரு கரும்புலி இருக்குது.
ம். ம். ம்.
அவங்களுக்குள்ளார ஆயிரத்து பிரச்சனை இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. பட் டெஃபினட்டாக வந்து எஸ்பி வேலுமணிலாம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாட்டி சீனியாரிட்டியில் இவங்களாம் நத்திங்.
ம். ம்.
ஆனால் இன்றைக்கி வந்து எஸ்பி வேலுமணிக்கிட்ட பணம் இருக்குது.
ம்.
அந்த பணத்தை எப்படினாலும் பிஜேபி எடுக்கணும்னு சொல்லிட்டு கடைசியில் இவங்க யாருமே அதிமுக இருக்கணும்னு இல்லை, எல்லாருமே பிஜேபி டேக் ஓவர் பண்ணுறதுக்கு தான் பிளான் பண்ணுது.
ம்.
பட் மக்கள் ஒன்றும் அந்த அளவுக்கு முட்டாள் கிடையாது தமிழ்நாட்டு மக்கள்.
ம். ம்.
நான் எதிர்பார்க்குறது ஏதோ ஒரு அதிசயம், ஒரு மிரக்கிள், கண்டிப்பாக லாஸ்ட் மினிட்ல ஏதோ ஒரு மாற்றம் வரும் நான் எதிர்பார்க்குறேன்.
இப்போ இந்த மாதிரி ஏடிஎம்கேல ஆல்ரெடி நிறைய அணியா வந்து ஸ்பிளிட் வந்து ஆயாச்சு.
ஆமாங்க,
இப்போ திரும்ப செங்கோட்டையன் சைடு இருந்து இப்படி ஒரு போர்க்கொடி வந்து தூக்குறது ஏடிஎம்கேவோட எதிர்காலத்தை என்ன வந்து கேள்வி வைக்குது?
அவங்க யாரும் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படலையா, எல்லாரும் அவங்க சுயநல அரசியல் தான் பண்ணிட்டாங்க.
ம்.
அப்படி எதிர்காலத்தை பற்றி நினச்சோன்னா இவ்வளோ திமிரா இபிஎஸும் பேசாது, இவங்களும் வந்துட்டு பிஜேபி கையில் போய் பகடக்கடை ஆயிடுச்சு பைத்தியக்காரத்தனமாக பண்ண மாட்டாங்க.
ம். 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 ம்.
அதெல்லாம் மறந்துடணும். பட் நடு ரோட்டில் நிற்கிறது வந்து இன்றைக்கி கட்சிக்காரன், that is பழைய that is MGR விஸ்வாசி, ஜெயலலிதா விஸ்வாசி, இபிஎஸ்ன்னு சொல்லிட்டு எந்த விஸ்வாசியும் கிடையாது.
ம். ம். ம்.
வெறும் அந்த ஜாதி தான்.
ம்.
இந்த ஜாதியில் இருக்கவங்க நம்மளுக்கு நாளைக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், ஒரு டெண்டர் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு சிலர், எல்லாரும் கிடையாது.
ம்.
ஸோ அதனால் இது வந்து வெயிட் அண்ட் வாட்ச்.
ம்.
நம்ம நிறைய இன்னும் இன்னும் நிறைய தமாஷாக்கள் நடக்கும்.
இப்போ எலெக்ஷன் இன்னும் கொஞ்சம் மாசத்துலயே வந்து வந்துரும். அப்படி இருக்கிற சமயத்துல இந்த உட்பு உட்கட்சி பூசல்னால இது வேற யாருக்காவது சாதகமா போய் முடிய வாய்ப்பு இருக்குல்ல? இப்ப டிஎம்கே இன்னுமே இந்த விஷயத்துல ஸ்ட்ராங் ஆகலாம், மக்கள் மேல நம்பிக்கை நான் போயிடலாம்.
இல்லை இல்லை டிஎம்கே டிஎம்கே எதிர்பார்க்குறது என்னென்னா, அவங்களுக்கு ஸ்ட்ராங் ஆப்போசிஷன் இல்லை, நாங்கள் தான் ஜெயிச்சு வரோம், இரநூறு சீட் ஜெயிப்போம்னு சொல்லி.
விஜய் வர வராப்புல ஒரு சைடு. ஆமா. ஆ.
இப்போ இந்த இந்த மாதிரி சொன்னவங்க யாருமே என்றைக்கும் அந்த மாதிரி ஜெயிச்சதில்லை.
ம்.
இப்போ நம்ம மோடி ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம், விஸ்வகுரு மோடி அவர்கள் சொன்னது நானூறு சீட்டு நானூறு சீட்டுன்னு சொல்லி அந்த நானூறு சீட்டு புஷ்வானானது மக்கள் எல்லாருமே பார்த்தோம்.
ம். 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 பார்த்தோம். ஆமா.
அதே மாதிரி அவர் என்ன சொன்னார், நூற்றி ஐம்பது கோடி மக்களும் என்னோட என்னோட விஸ்வாசிகள் இல்லாட்டி என்னோட இதுன்னு சொன்னேன்னா அவரோட தொகுதியிலே மூன்று லட்சம் பீப்புள் அவரை நிராகரித்தார். அது ஓப்பன் இது எவிடன்ஸ்.
நிராகரிச்சாங்க. ம்.
ஓகே, இதெல்லாம் வந்து இன்றைக்கி இந்த எலெக்ஷனில் எவ்வளோ உண்மையாக நடக்குது, இதுலேயே நிறைய தில்லு முள்ளு நடக்குது.
ம். ம்.
அதனால் ஒரு நல்ல தலைவர், அரசியல் தலைவர் இப்போ இருக்கிறாங்கன்னா இப்போதைக்கு யாருமே கிடையாது.
ம். இப்போ ஒரு
ஆனால் எல்லாருமே ஒரு அதிமுகவை உடச்சி அந்த அதிமுகவோட ஓட் பேங்கை எப்படி நம்ம கேப்சர் பண்ணணும் தான் எல்லோரும் பிளான் பண்ணுறாங்க தவிர்த்துட்டு அதுவுமே நிறைய மாற்றங்கள் வரும் நான் எதிர்பார்க்கேன்.
எடுக்க எடுக்கணும்.
This is my எதிர்பார்ப்பு.
ஓகே. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் சொல்ற மாதிரி ஒருவேளை இவங்க எல்லாரையுமே ஒன்றிணைச்சா ஒரு ஓட் பேங்கா வலுவாகக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கா? பாஜக வச்சுக்கிட்டும், ஏன்னா அவங்களுமே ஒரு சைடு வந்திருக்காங்க.
இல்லை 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 பிஜேபி வச்சுக்கிட்டானா நெகட்டிவாக தான் போகும்.
ம்.
சி ஜி பிஜேபி எந்த கட்சி பிஜேபியை தொடுதோ இல்லை பிஜேபி எந்த கட்சியை தொடுதோ அவங்கெல்லாம் வந்து புஸ்வான் ஆயிடுவாங்க. இதுதான் உண்மை.
ம்.
நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இந்த லெவன் இயர்ஸாக என்ன நடக்குது இந்தியாவில்.
ம். ம். ம்.
அகைன் பிஜேபி என்ன ஒன்றே ஒன்று பண்ண முடியும், பணம் இருக்குது, ப்ளஸ் அந்த இசிஐ வச்சு அதனால் தில்லு முள்ளு பண்ணலாம்.
ம்.
இப்போ அதுவுமே கொஞ்சம் வெளிச்சத்துக்கு வந்தாச்சு.
ம்.
ஓகே, ஸோ அதை வச்சு பெருசாக பண்ண முடியாது.
ம்.
ஆனால் இன்றைக்கி போட்டி வந்து டிஎம்கே இருக்குது, அண்ணா திமுக இருக்குது. Anna DMK is a factor, இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது.
ம்.
அப்புறமேல் டிவிகே அது வந்து டு பார்க்கணும், இன்னும் அவங்களோட ரிசல்ட்ஸ் ஒன்றும் தெரியாது.
ம். ம்.
ஏன்னா அவன் ஒரு சினிமா நடிகன், அந்த நடிகனுக்கு டெஃபினட்டாக கூட்டம் வரும்.
ம்.
வ அந்த கூட்டத்தை கா பார்த்து நம்மெல்லாம் மிரள போகிறது பைத்தியக்காரத்தனம். It is expected, it's no பெரிய சர்ப்ரைஸ் கிடையாது.
ம். ம். ம்.
ஸோ அதுக்கப்புறம் இந்த இதர வதர கட்சிகள், that is நாம் தமிழர் ப்ளஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க.
நாம் தமிழர். ம். ம்.
இவங்க எல்லாம் வந்துட்டு லாஸ்ட் மினிட்ல யாரோட போய் அலைன்ஸ் சேருவாங்களோ இல்லை தனித்து நிற்பாங்களோன்னு சொல்லிட்டு அந்த நேரம் டைம் ஆஃப்டர் சிக்ஸ் மந்த்ஸ் அப்போ வந்து lot of things will change.
ம்.
இப்போ இந்த சூழ்நிலையை பார்த்து இவங்க தான் ஜெயிச்சு வருவாங்கன்னு சொன்னேன்னா அது வந்து டெஃபினட்டாக நடக்காது.
ம். இப்போ எடப்பாடி அவர்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து வந்து பார்க்குறப்ப ஒரு சைடு அந்த கட்சியும் தக்க வச்சுக்கணும் தன்னோட கையில், இன்னொரு சைடு எலெக்ஷன்லையும் ப்ரூவ் பண்ணியே தீரணும்.
ம்
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரொம்ப மு- அவங்களுக்கு முக்கியமானது.
ஆமாம், அவரோட பர்சனல் சர்வைவல், ஓட் பேங்க் கூட கிடையாது, அவரோட ஓன் பர்சனல் சர்வைவல்.
ஜெயிக்கிறோம் தோக்குறோமே தவிர ஓட் பேங்கை காப்பாற்றணும்னு முக்கியமானது.
ம்
ஆமாம் ஆமாம். இப்போ இப்போ என்ன வந்து அவர் வந்து முடிவெடுக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்காருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
முடியல, அவருக்கு ஏதோ யாரோ தனாவட்டா ஏதோ அட்வைஸ் கொடுக்குறாங்க. என்ன அட்வைஸ்ன்னு நம்மளுக்கு தெரியாது.
ம்.
அது ஜோசியக்காரனை நம்பிட்டு பே பண்ணுறாரா இல்லாட்டி யாருன்னா ஒரு அரசியல் பேக்ரவுண்டில் வச்சு பண்ணுறாரான்னு தெரியாது.
ம். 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 ம்.
பட் மனுஷனுக்கு ஏதோ ஒரு திமிரு இருக்குது, கண்டிப்பாக இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. அந்த திமிரு தெனாவெட்டு தான் வந்துட்டு ஜெயலலிதா மாதிரி நான் எல்லாத்தையும் கண்டிப்பாக என் கண்ட்ரோலில் வைப்பேன்னா அது வந்து யானை தன் தலையில் மண் வாரி போட்டுக்குமாமா.
ம். ஆ. ம். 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 ம்.
அந்த கதை நடக்க போது யார் இபிஎஸ்.
ம்.
ஏன்னா இப்போ மீ இபிஎஸ் யாருன்னு சொன்னால் ஒரு மதம் பிடிச்ச யானை.
ம். ம். ஓகே.
அதனால் நான் எதுக்கு உனக்குலாம் பதில் கொடுக்கணும்? ஏன்னா what was எனக்கு வந்து செங்கோட்டையன் கிட்ட ஆயிரத்து டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குது.
ம். ஆமாம்.
ஓகே, நன்றி கெட்ட மனுஷன்.
ம்.
But he is a senior leader of AIADMK.
ம்.
நம்ம அந்த ப மரியாதை கொடுக்கணும். That is அந்த என்ன சொல் மரியாதை கூட கிடையாது.
ம்.
அந்த அவர் இருந்திருக்கார் அந்த க பார்ட்டிக்கு, எனக்கு இல்லை பார்ட்டிக்கு.
ம்.
அப்போ வந்துட்டு நீ வந்து ஒரு ஜூனியர் மெம்பராக இருக்க, அந்த பேசிக் மரியாதை உனக்கு செய்யக்கூடிய இது எப்படி தெரியுமா இருக்குதுன்னா, இந்த மோடி வந்து எப்படி அத்வானியை பண்ணார், அதே கதை தான் இங்கே ரிப்பீட் ஆகுது.
ம். ஆமாம். இங்கே தான். ம்.
இப்போ வந்து இபிஎஸ் வந்து செங்கோட்டையனை பண்ணுறது இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை.
ம்.
அரசியல் வந்து இந்த டூ மச் தெனாவட்டும் நல்லதுக்கு இல்லை. இப்போ மோடி பார்த்து பாருங்க எவ்வளோ அசிங்கமாக.
ம்.
இப்போ இப்போ மோடி வாய் பேசுகிறாரா?
ஆமாம். சமீப காலத்தில் அமைதியாக இருக்கார்.
கிடையாது இல்லை. ஸோ அப்போ வந்து உங்களுக்கே தெரியுது அந்த மோடியோட பாடி லாங்குவேஜ்.
ம்.
இதே பார்லிமெண்ட்டில் முதல்ல எப்படி திமிரு பிடிச்சி பேசினார், இதே பார்லிமெண்ட்டில் இப்போ நீங்கள் அவங்க ஃபேஸ் பாருங்கள், அவங்க பேசும்போது எதிர்கட்சி பேசும்போது அவங்களோட ரியாக்ஷன்.
ம். ம்.
மக்கள் எல்லாரும் முட்டாள் கிடையாது, நம்ம எல்லாரும் வாட்ச் பண்ணுறோம். ஸோ அயல் இந்த மாதிரி திமிராக பண்ணுற அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அவங்களுக்கு ஏதோ ஒரு பாடம் கற்றுக் கொடுக்க யாரோ ஒருத்தர் வருவாங்க.
Start your career at K S G Institutions. Well infrastructure, fifteen U G programs, six P G programs, seven research programs, industry-based courses, nursing, catering, well-equipped laboratory, sports, yoga, N C C, N S S, many extracurricular activities. No donation, no capitation. J K College of Nursing and Paramedical, B S c Nursing four year course and Bachelor of Physiotherapy four and a half years course. Join K S G Institutions, Singanallur, Coimbatore. W W W dot K S G college dot com.